சமீபத்தில் பாகிஸ்தானோட ISI உளவு அமைப்பு இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. தாலிபான் அமைப்புக்கு இந்தியாவோட R&AW உளவு அமைப்பு ஆயுதங்களை வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவங்க சைட்லேருந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த குற்றச்சாட்டை எப்படி வைக்கிறாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சில நாட்களுக்கு முன்னாடி தாலிபானுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக்ஸை பற்றி இந்தியா அஃபிஷியலான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருப்பாங்க. இந்தியாவுக்கும் தாலிபானுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா அது இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ணப்படலை. இந்தியா இப்போ வரைக்கும் தாலிபானோட அரசாங்கத்தை அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணலை, அன்அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நம்ம தாலிபானுக்கு பண்ண உதவிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஹியூமானிட்டேரியன் மட்டுமே. அந்த நாட்டுக்கு தேவையான மருந்து பொருட்கள், உணவுகள் மட்டும்தான் நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அண்ட் ப்ரீவியஸாக இருந்த ஆப்கான் கவர்மெண்ட், அதாவது US controlled Afghan government கிட்டையும் நம்ம போட்ட டீல்ஸ் அண்ட் நம்ம போட்ட உதவிகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடான உதவிகள் மட்டுமே. டேம்ஸ், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கட்டுறதுக்கு மட்டும்தான் ப்ரீவியஸாக இருந்த ஆப்கான் கவர்மெண்ட்டுக்கும் நம்ம உதவி செஞ்சுருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய தாலிபானுக்கும் அந்த உதவிகள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி ஆயுதங்கள் ரீதியிலேயோ இல்லை டிப்ளமேட்டிக்கலாவோ தாலிபான் அரசாங்கத்தை ரெக்கக்னைஸ் பண்ணியோ இல்லை வெப்பன் சப்ளையோ இது வரைக்கும் அஃபிஷியலாக நம்ம பண்ணது கிடையாது. இது போய்கிட்டு இருக்கிறப்ப கடந்த வருடம் தாலிபான் இந்தியா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அந்த ரெக்வஸ்ட்டில் ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை கேட்குறாங்க. இது 1960களில் சோவியத் யூனியனில் உருவான ஒரு ஆயுதம். இதை இப்போ வரைக்கும் இந்திய ராணுவத்துக்காண்டி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ரஷ்யா கிட்ட லைசன்ஸ் வாங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டிஜினஸாக மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆயுதத்தை நம்ம கிட்ட இருந்து அவங்க கேட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் தாலிபானோட எதிரியான பாகிஸ்தானை தாக்குறதுக்கு தான் நம்ம கிட்ட ஆயுதத்தை கேட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அப்படின்றது இந்தியாவோட எதிரி நாடு. எதிரி அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிரான சில தீவிரவாத அமைப்புகளை பப்ளிக்காகவே சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஆதரிக்கக்கூடிய, ஆம் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கிறப்ப பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் தான் நம்ம ஆயுதம் கேட்டோம் அப்படின்னா இந்தியா கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபார்முலாவே நம்ம கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சாங்க. இது சீக்ரெட் டீல்லாம் கிடையாது. இப்போ இந்தியா ரஃபேல் விமானத்தை வாங்குறதுக்கு எப்படி பிரெஞ்சு கவர்மெண்ட் கிட்ட ஃபார்முலா ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, அந்த மாதிரி அரசாங்கத்து டு அரசாங்கம் இந்த ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க கடந்த வருடம். ஆனால் அந்த ரெக்வஸ்ட்டை இந்திய அரசாங்கம் பூர்த்தி பண்ணலை, ஆர் கன்சிடர் கூட பண்ணலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மிலிட்டியா அமைப்பு, அதாவது அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணப்படாத கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் கூட எந்த ஒரு மிலிட்டரி ஆர் பொலிட்டிக்கல் டைஸும் வச்சுக்காது. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணும். மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றப்ப உணவுப் பொருளோ மருந்துகளோ இல்லை சில பண உதவி பண்ணுறதோ பிரச்சனை இல்லை. ஆனால் டைரெக்டாக ஆயுதங்கள் சேல் பண்ணுறதோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே போகிறதோ இது வரைக்கும் இந்தியா பண்ணக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. ஃப்யூச்சரில் இந்தியா பண்ணுமா அப்படின்றது நமக்கு தெரியல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்டரில் ஆப்கானிஸ்தான் தாலிபான்ஸ் எங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஆயுதம் இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ் தான். அண்ட் சமீபத்தில் நடந்த அட்டாக்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது என்னதான் சோவியத் யூனியனில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டிருந்தாலும் இதை இந்தியாவோட உளவு அமைப்பான ரா, அதாவது இந்திய அரசாங்கம் இந்த ஆயுதத்தை கொடுத்துச்சு அப்படின்னா அஃபிஷியலாக நம்ம சொல்ல முடியும், நாங்களும் தாலிபானும் ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ளே இருக்கோம், அதுபடி நாங்கள் ஆயுதங்களை கொடுப்போம் அப்படின்னு. ஆனால் ரா உளவு அமைப்பு இந்த ஆயுதங்களை கொடுத்தாங்க அப்படின்னா இந்தியா அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது. ஏன்னா அப்படி தான் ரா வேலை செய்யுது. ரா ஏஜென்சி யாராவது ஒருத்தவங்க இந்த ஆயுதத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பிடிப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் உண்டான தொடர்பு உடனடியாக முறிக்கப்படும். அந்த மக்கள் ஷேடோவில் வேலை செய்யக்கூடியவங்க, அன்னோன் கன்மேன் ஆஃப் இந்தியா. அப்படிப்பட்ட நபர்கள் ஆர் அப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன் மூலமாக நம்ம இந்த டீலை ஒருவேளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா எந்த வகையிலையும் பாகிஸ்தான் நம்ம மேலே ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்கக்கிட்ட கிரெடிபிளான ஒரு சோர்ஸ் ஆர் எவிடன்ஸ் இருக்கிற வரைக்கும். அப்படியே இருந்தாலும் கனடாவோட நிலைமை என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம். கனடியன் பிரைம் மினிஸ்டரான ட்ரூடோ அவர்கள் இந்தியாவோட ரா அமைப்பு தான், அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எம்பசியில் வேலை செய்யக்கூடியவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கெனடியன் சிட்டிசனை கொன்று இருக்காங்க அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக பார்லிமெண்ட்டில் பேசினார். இப்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். ராவுக்கு எதிரான நடவடிக்கைகளோ இல்லை இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளோ டிப்ளமேட்டிக்காக எந்த வகையிலையும் எந்த கண்ட்ரியும் ஆதரிக்கலை. அதற்கு மாறாக அவர் நாட்டில் அவர் ட்ரூடோ அவர்கள் ரிசைன் பண்ணிக்கிட்டார். இப்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம ராவை வச்சு சில ஆப்ரேஷன் பண்ணுறது நமக்கு சாதகமாக அமையுது. நம்ம அதுக்கு ஆன்சரபிள் இல்லை. ரா என்ன பண்ணாலும் நமக்கும் ராவுக்கும் உண்டான அந்த கனெக்ஷனை உடனடியாக துண்டிச்சிட்டு இவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இப்போது பாகிஸ்தானோட ஸ்டேட்மெண்ட்டுமே அதுதான். ரா அமைப்பு இருக்கிறதுனால தான் ரா மூலமாக இவங்க இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை இந்த குறிப்பிட்ட தாலிபான் அமைப்புகளுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இப்போது இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை தாலிபானுக்கு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் இந்தியா இதை கொடுத்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட். ஏன்னா பாகிஸ்தானை ஒரு சைடில் இருந்து தாலிபான்ஸ் அடிக்கிறதுன்றது நமக்கு அஃப்கோர்ஸ் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ இதெல்லாத்தையும் அவங்க மையப்படுத்தி நமக்கு எதிரான அலிகேஷனை வச்சுருக்காங்க. இப்போது இந்த அலிகேஷனுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் நம்ம பண்ணாமல் இருக்க போகிறோம். அதுதான் நம்ம பண்ணக்கூடிய ரெஸ்பான்ஸு. இதை ரெக்கக்னைஸ் பண்ணலை, இதை பற்றி நம்ம பேச போகிறதும் இல்லை. இப்போ வரைக்கும் ஐஎஸ்ஐயோட இன்ஃபர்மேஷன் அப்படின்றது, அதாவது பாகிஸ்தானோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட இன்ஃபர்மேஷன்ன்றது பாகிஸ்தானோட ஊடகங்களால் மட்டும்தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட்டாக தான் இந்திய ஊடகங்கள் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீப்பாக அதுக்குள்ளே போய் இந்த ஆயுதங்களை கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படின்றத டிபேட் பண்ணுறதுல இங்கே எதுவுமே இல்லை. பட் ஆயுதங்களை கொடுத்துருந்தாங்க ஒரு வேளை அப்படின்னா அது நமக்கு பாதகமாக இருக்குமா சாதகமாக இருக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். என்னடா எப்படி சொல்கிறேன், பாகிஸ்தான் நம்மளோட எதிரி நாடு, நமக்கு எதிராக இத்தனை ஆர்கனைசேஷனை வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம தாலிபானுக்கு ஆயுதம் கொடுக்குறது என்ன தப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு மிலிஷியாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அது எப்போ வேணும்னாலும் நமக்கு பேக் ஃபயர் ஆகும். அமெரிக்கன்ஸ் அதுக்கு ஒரு உதாரணம், பாகிஸ்தான் அதுக்கு ஒரு உதாரணம்.
ஸோ நம்ம ஒரு மிலிஷியாவை ரெக்கக்னைஸ் பண்ணி ஃபுல் ஃப்ளெஜ்டாக சப்போர்ட்டை பண்ணோம் அப்படின்னா ஆரம்பத்தில் நமக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆப்வியஸாக தாலிபானுக்கு நம்ம அட்வான்ஸ்டான வெப்பன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு தரமான சண்டையை போடுவாங்க, நம்ம நீட்டாக பாப்கார்ன் சாப்பிட்லாம். ஆனால் ஃப்யூச்சரில் இதே அமைப்பு நமக்கு எதிராகவும் திரும்பும், அதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு பாகிஸ்தான் தான் உதாரணம். தாலிபானோட அமைப்போட முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே பாகிஸ்தான் யூனிவர்சிட்டிஸில் படித்து கிராஜுவேட் ஆனவங்க தான். அப்படிப்பட்ட நபர்கள் இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு எதிராக ஆயுதத்தை தூக்கி பார்டரில் சண்டை போடுறாங்க அப்படின்றப்ப நம்மளும் இதே பாதையில் போகணுமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கிறது நல்லது, இன்வால்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது பெட்டர். இதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமாக கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் நேத்தைக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் செக்ரட்டரி அண்ட் டிஆர்டிஓவோட சேர்மன் 3 பேரும் சேர்ந்து மீடியாவுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. In terms of aerospace ability, அதாவது முழுக்க முழுக்க ஏர்ஃபோர்ஸை கன்சர்ன் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஆர்மியையும் நேவியையும் எந்த வகையிலையும் இது கன்சர்ன் பண்ணாது. ஏர்ஃபோர்ஸ் ரிலேட்டடாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், ஹேல் மாதிரியான நிறுவனம், GTRE மாதிரியான நிறுவனங்கள் இப்போ வரைக்கும் ஆத்ம நிர்பர் பாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணலை. அண்டு இதற்கு ஈக்குவலி யூனிஃபார்மில் இருக்கிறவங்களும் ரெஸ்பான்சிபிள் அப்படின்றத அவர் தெரிவிச்சிருக்காரு. அது என்ன, எந்தெந்த வகையில் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இன்றைக்கி இந்தியாவோட அண்டை நாடான பாகிஸ்தான் கிட்ட 5ஆம் தலைமுறை வரப்போகுது, சீனர்கள் 6ஆம் தலைமுறை விமானத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ வரைக்கும் 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நம்மளால் ஃபுல் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இப்போ வரைக்கும் ரீச் பண்ண முடியல. இது எல்லாத்துக்கும் உள்ள கோர் பிரச்சனை என்னன்றதை 3 பேரும் பேசியிருக்காங்க. அதை நம்ம அடுத்த காணொலியில் டீகோட பண்ணலாம். இப்போது இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.